நீங்கள் கேட்கும் இந்த குரல் அறிவின் உலகத்திற்கு உங்களை அழைக்கிறது. இது VoicePedia தமிழ்.
ஒரு சுருள் அண்டம் என்பது அண்டத்தில் மிகவும் பொதுவான மற்றும் அடையாளம் காணக்கூடிய விண்மீன் மண்டல வகைகளில் ஒன்றாகும். இது தட்டையான சுழலும் விண்மீன்கள், வாயு மற்றும் தூசியின் வட்டை கொண்டது. இதில் அடர்த்தியான மையப் பகுதியிலிருந்து வெளிப்புறமாக சுழன்று செல்லும் கரங்கள் அமைந்துள்ளன. நோக்கக்கூடிய அண்டத்தில் உள்ள அனைத்து விண்மீன் மண்டலங்களிலும் தோராயமாக அறுபது சதவீதம் முதல் எழுபத்தி ஐந்து சதவீதமும் சுருள் அண்டங்கள் ஆகும். இதில் நமது பால்வழி மண்டலமும் அடங்கும். கீழ்காணும் ஒரு சுருள் அண்டத்தின் அமைப்பை பற்றி பேசுவோம். ஒரு பொதுவான சுருள் அண்டம் நான்கு முக்கிய பகுதிகளை கொண்டுள்ளது: வீக்கம், வட்டு, சுருள் கரங்கள், ஒளிவட்டம். வீக்கம் மையத்தில் உள்ள ஒரு கோள வடிவ நெருக்கமாக அடுக்கப்பட்ட விண்மீன் கூட்டம். இவை பெரும்பாலும் பழைய சிவப்பு நிற விண்மீன்கள் இரண்டாம் தலைமுறை, மிக குறைந்த வாயு அல்லது தூசியுடன் இருக்கும். பெரும்பாலான சுருள் அண்டங்களின் வீக்கத்தின் இதயத்தில் ஒரு மீப்பெரும் கருந்துளை இருக்கும் என்று நம்பப்படுகிறது. வட்டு வீக்கத்தை சுற்றியுள்ள ஒரு தட்டையான சுழலும் தளம். விண்மீன் மண்டலத்தின் பெரும்பாலான வாயு, தூசி மற்றும் இளம் நீல நிற விண்மீன்கள் முதல் தலைமுறை இங்குதான் காணப்படுகின்றன. வட்டு என்பது விண்மீன் மண்டலத்தின் மெல்லிய பகுதியாகும். இது ஒரு அப்பம் போல் இருக்கும். சுருள் கரங்கள் வட்டில் வெளிப்புறமாக சுழன்று செல்லும் விண்மீன்கள் மற்றும் வாயுவின் தனித்துவமான பாதைகள். இந்த கரங்கள் உண்மையில் அடர்த்தி அலைகள், பொருட்கள் அமுக்கப்பட்டு பிரகாசமான சூடான புதிய விண்மீன்களின் உருவாக்கத்தை தூண்டும் பகுதிகள். இது கரங்கள் வட்டின் மற்ற பகுதிகளை விட பிரகாசமானதாகவும் நீல நிறமாகவும் தோன்ற வைக்கிறது. இரண்டு. வகைப்பாடு ஹப்பல் வரிசை பற்றி பேசுவோம். விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் சுருள் அண்டங்களை அவற்றின் கரங்கள் எவ்வளவு இறுக்கமாக சுழன்றுள்ளன மற்றும் அவற்றின் மைய வீக்கத்தின் அளவின் அடிப்படையில் வகைப்படுத்துகின்றனர். அவை பொதுவாக இரண்டு முக்கிய குடும்பங்களாக பிரிக்கப்படுகின்றன: சாதாரண சுருள்கள், பட்டை சுருள்கள். ஆ சாதாரண சுருள்கள். இவற்றின் கரங்கள் மைய வீக்கத்திலிருந்து நேரடியாக உருவாவது போல் தோன்றும். எஸ் ஏ பெரிய வீக்கம், இறுக்கமாக சுழன்ற கரங்கள். எஸ் பி நடுத்தர வீக்கம், மிதமாக சுழன்ற கரங்கள். எஸ் சி சிறிய வீக்கம், தளர்வாக சுழன்ற கரங்கள், மிகவும் கட்டியாகவும் இருக்கும். ஆ பட்டை சுருள்கள். இவை மையத்தின் வழியாக செல்லும் விண்மீன்களின் ஒரு தனித்துவமான செவ்வக வடிவ பட்டையை கொண்டுள்ளன. சுருள் கரங்கள் மையத்திலிருந்து நேரடியாக உருவாவதற்கு பதிலாக இந்த பட்டையின் முனைகளிலிருந்து பிரிந்து செல்கின்றன. S B A, S B B மற்றும் எஸ் பி சி சாதாரண சுருள்களைப் போலவே வீக்கத்தின் அளவு மற்றும் கரங்களின் இறுக்கம் ஆகியவற்றில் அதே முன்னேற்றத்தை பின்பற்றுகின்றன. குறிப்பு: பால்வழி மண்டலம் ஒரு பட்டை சுருள் அண்டமாகும், குறிப்பாக எஸ் பி பி வகை. எவ்வாறு அவை அவற்றின் வகைப்பாட்டை தக்க வைத்துக் கொள்கின்றன?
சுருள் கரங்கள் திடமான கட்டமைப்புகளாக சக்கரத்தின் ஆரங்கள் போல இருந்தால் உட்புற பகுதிகள் வெளிப்புற பகுதிகளை விட வேகமாக சுழலும். இதனால் கரங்கள் இறுக்கமாக சுழன்று விரைவாக மறைந்துவிடும். மாறாக சுருள் கரங்கள் அடர்த்தி அலை கோட்பாட்டால் பராமரிக்கப்படுகின்றன. கரங்களை ஒரு நெடுஞ்சாலையில் ஏற்படும் டிராபிக் நெரிசல் போல கற்பனை செய்து பாருங்கள். கார்கள் விண்மீன்கள் நெரிசல் வழியாக செல்லும்போது மெதுவாகவும் அதை விட்டு வெளியேறும்போது வேகமாகவும் செல்கின்றன. கரங்கள் சுழற்சியுடன் தொடர்புள்ள அதே இடத்தில் நிலையாக இருந்து விண்மீன் உருவாக்கத்தை தூண்டும் உயர் அடர்த்தியின் நிரந்தர வடிவத்தை உருவாக்குகிறது. நான்கு. பொதுவான எடுத்துக்காட்டுகள் பற்றி பேசுவோம். பால்வழி மண்டலம், ஆண்ட்ரோமெடா அண்டம், வேர்ல்பூல் அண்டம், ட்ரையாங்குலம் அண்டம் போன்றவை. ஐந்து. சுருள் அண்டங்களின் எதிர்காலம் பற்றி பேசுவோம். சுருள் அண்டங்கள் விண்மீன் உருவாக்கத்துடன் உயிருடன் இருக்கின்றன, ஆனால் அவை மற்ற வகைகளாக மாறலாம். எரிபொருள் தீர்ந்து போதல். பல பில்லியன் ஆண்டுகளாக அவை மெதுவாக அவற்றின் வாயுவை விண்மீன்களாக மாற்றுகின்றன. வாயு தீர்ந்துவிட்டால் சுருள் கரங்கள் மங்கி அவை லென்டிகுலர் அண்டங்களாக மாறக்கூடும். ஒன்றிணைதல். இரண்டு சுருள் அண்டங்கள் மோதும்போது அவற்றின் மென்மையான வட்டு அமைப்பு பொதுவாக அழிக்கப்படுகிறது. குழப்பமான ஈர்ப்பு விண்மீன்களின் சுற்றுப்பாதைகளை மாற்றி அமைக்கிறது. இது பொதுவாக ஒரு பெரிய கட்டியான நீள்வட்ட அண்டத்தை உருவாக்குகிறது. பால்வழி மண்டலம் மற்றும் ஆண்ட்ரோமெடா ஒன்றிணைதலின் கணிக்கப்பட்ட விதி இதுவே. சரியாக நான்கு புள்ளி ஐந்து பில்லியன் ஆண்டுகளில் இது நடக்கப் போகும்.